பாலையாவோட டான்ஸில் யாருமே அடிச்சிக்க இயலாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவருக்கே டஃப் கொடுக்குற மாதிரி Bollywood டில் ஒருத்தர் இருக்கார். அவர் வேற யாருமே இல்லை, நம்ம சல்லுபாய் தான். சல்லுபாய் விட்டு டான்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, இவர் மாதிரிலாம் எவனுமே டான்ஸே ஆட இயலாதுடா, அந்த அளவுக்கு அவர் விட்டு டான்ஸ் எல்லாம், டான்ஸ் ஸ்டெப்ஸுமா இருக்கட்டும் சரி, அவர் விட்டு டான்ஸ்லாம் அப்படி தான் இருக்கும். அதில் கொஞ்சத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மற்றதெல்லாம் பார்ட் 2 வீடியோவில் பார்த்துக்கலாம். மிச்ச வீடியோக்களை இப்போ பார்க்கலாம்.
கை பிரிய மாட்டீர்கள். விமல் சொல்லுங்கள் நாக்கில் கேசரி.
Potato, potato. அத போய்.
சல்லுபாயோட டான்ஸ் ஸ்டெப்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு, மறக்காமல் லைக் பண்ணிட்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நான் உங்களை சல்லுபாய் விட்டு பார்ட் 2 வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.